அன்பிற்கினிய தம்பிகளே, தங்கைகளே, உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கம். ஒவ்வொரு திருக்குறளின் மேன்மையான கருத்துக்களை இவ்வுலகெங்கும் வாழுகின்ற மாணவ மாணவியராகிய தாங்கள் அனைவரும் தெளிவாகவும் சிறப்பாகவும் அறிந்து உணர்ந்து உன்னதமான மேன்மையான ஒவ்வொரு திருக்குறளையும் அதில் சொல்லப்பட்டுள்ள உன்னதமான உயர்வான கருத்துக்களையும் நீங்கள் உங்களது தேர்வுகள் எழுதுவதற்கும் அதே சமயத்திலே அந்த மாண்புமிக்க மேன்மை தாங்கிய கருத்துக்களை கொண்டு உங்களுடைய வாழ்க்கை பயணத்தை, வாழ்க்கை பாதையை செம்மையாகவும் அன்புடனும் அறத்துடனும் மற்றும் ஆக சிறந்த அனைத்து விதமான திருக்குறளில் சொல்லப்பட்டுள்ள பண்பு நலன்கள் உடனும் அமைத்துக் கொள்ள உதவுவதே இந்த கருத்தாக்கத்தினுடைய நோக்கமாகும். அந்த வகையிலே இன்று நாம் எடுத்துக்கொள்ளும் திருக்குறள் எண் இருநூற்று எண்பத்து நான்கு. அறத்துப்பாலிலே துறவறவியலிலே கல்லாமை என்கிற அதிகாரத்திலே அமையப்பெற்றுள்ள அந்த திருக்குறள், களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். களவின் கண் கன்றிய காதல் விளைவின் கண் வீயா விழுமம் தரும். நாம் இப்பொழுது இந்த திருக்குறளின் வார்த்தைகளுக்கு தனித்தனியாக பொருள் காணலாம். களவின் கண் என்றால் களவு செய்வதிலே, திருடி பிழைப்பதிலே. கன்றிய காதல் என்றால் கொண்டிருக்கின்ற ஆசையானது. விளைவின் கண் என்றால் விளைவின் போது. வீயா விழுமம் தரும் என்றால் தீராத துன்பத்தை தரும். அதாவது களவு செய்வதிலே, திருடி பிழைப்பதிலே ஒருவன் கொண்டிருக்கின்ற மிகுந்த ஆசையானது அதனால் உண்டாகின்ற விளைவின் போது அவனுக்கு தீராத துன்பத்தை தரும் என்பது இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தாகும். நாம் இப்பொழுது திருக்குறள் சம்பந்தமான ஒரு தகவலை தெரிந்து கொள்ளலாம். திருக்குறள் பெரும்பாலான இந்திய மொழிகளிலும் நூற்று எழுபதுக்கும் மேற்பட்ட உலக மொழிகளிலும் மொழிபெயர்க்கப்பட்டுள்ளது என்பதை அறிகிறோம். களவு செய்து அதனால் கிடைக்கின்ற பொருள் தருகின்ற விளைவு இறுதியில் மிகுந்த துன்பமாக இருக்கும் என்கின்ற இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகளை நாம் தேடுகின்ற பொழுது தஞ்சை என் ராமையா தாஸ் என்ற கவிஞர் எழுதிய அற்புதமான ஒரு பாடல் வரிகள் நம் நினைவுக்கு வருகிறது. தவறான வழியிலே பொருள் தேடுகின்ற திருடர்கள், கள்வர்கள் எல்லாம் வாழ்வினுடைய நற்பயன்களை, நன்மதிப்புகளை கோட்டை விட்டு கடைசியில் சிறையில் கம்பி என வேண்டியிருக்கும் என்கின்ற அருமைமிக்க அறக்கருத்தினை, உழைத்து சேகரித்த பொருளை பூட்டி பாதுகாத்து வைத்திருக்கின்ற நல்லவர்கள் போட்டிருக்கின்ற பூட்டினை உடைக்கின்ற புலிகளாக நினைக்கின்ற அற்பர்களை நோக்கி நீங்கள் இதனை தெளிவாக புரிந்து கொண்டு நல் வழியிலே, தர்ம வழியிலே, அற வழியிலே உங்களது வாழ்க்கை பாதையை அமைத்துக் கொள்ளுங்கள்.
அவ்வாறு அமைத்துக் கொள்ளாமல் திருடி பிழைத்து கேவலப்படாதீர்கள் என்கின்ற அருமையான நீதி கருத்தினை ஒரு நாயகன் தனது நாயகியுடன் இணைந்து மாறு வேடம் அணிந்து கள்வர் கூட்டத்துக்குள்ளேயே புகுந்து அங்கே மிக அற்புதமாக அந்த அற கருத்தினை எடுத்து இயம்புகின்ற அந்த அருமைமிக்க பாடல் வரிகள் இடம்பெற்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறிலே வெளிவந்த மதுரை வீரன். தஞ்சை என் ராமையாதாஸ் அவர்களுடைய அருமையான அந்த பாடல் வரிகளுக்கு ஜி ராமநாதன் இனிமையாக இசை அமைக்க ஜிக்கியுடன் டி எம் சௌந்தரராஜன் மிக சிறப்பாக பாடுகின்ற அந்த அற கருத்துமிக்க அருமைமிக்க அந்த பாடல் வரிகள் இதோ என் குரலில் உங்களுக்காக. தேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும். தேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும், சிறையில் கம்பி எண்ணணும். பூட்டை உடைக்கும் புலியே இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. பூட்டை உடைக்கும் புலியே இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. தேட்டை போடும் புள்ளிகள் எல்லாம் கோட்டை விட்டு கம்பி எண்ணணும், சிறையில் கம்பி எண்ணணும். பூட்டை உடைக்கும் புலியே இதை நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க, நீங்க புரிஞ்சு கொள்ளுங்க. எனவே அன்பு தம்பிகளே, தங்கைகளே, களவு செய்வதிலே திருடி பிழைப்பதிலே ஒருவன் கொண்டிருக்கின்ற மிகுந்த ஆசையானது அதனால் உண்டாகின்ற விளைவின் போது அவனுக்கு இறுதியில் தீராத துன்பத்தை தரும் என்கின்ற கல்லாமை தொடர்பான இந்த திருக்குறளின் அற்புதமான கருத்தினை தெளிவாக அறிந்து உணர்ந்து நாம் களவு செய்வதிலே திருடி பிழைப்பதிலே நாட்டம் கொள்ளாமல் உழைத்து பிழைப்பதிலே சிறப்பு பெறுவதிலே நாட்டம் கொண்டு வாழ்விலே மேன்மையையும் புகழையும் அடைவோம். மீண்டும் ஒரு இனிய திருக்குறள், திருக்குறள் எண் இருநூற்று எண்பத்தி ஐந்து. அந்த திருக்குறளின் பொருளோடு தொடர்புடைய இனியதொரு தமிழ் திரைப்பட பாடல் வரிகள், திருக்குறள் சம்பந்தமான சில தகவல்கள் ஆகியவற்றோடு நாம் விரைவில் மீண்டும் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கம் கூறி விடை பெற்றுக் கொள்வது உங்களுடைய அன்பு அண்ணா முனைவர் கா சிவசங்கர். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.